வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் கொடைவள்ளல் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது ஆண்டு பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டம் காவேரிப்பாக்கம் பேரூராட்சியில் இன்று அவருக்கு பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பிறந்த தினத்தை முன்னிட்டு ஐந்து நாட்களாக சிறப்பான முறையில் அவருக்கு விழா கொண்டாடப்பட்டது. இன்று காவேரிப்பாக்கம் பேரூராட்சி முன்பாக உள்ள புரட்சித் தலைவருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மின் விளக்குகளால் அலங்காரம் செய்து வைத்து வாழை மரமெல்லாம் சிறப்பாக தோரணங்களை கட்டி புரட்சித் தலைவருக்கு இன்று ஐந்தாவது நாளாக சிறப்பான முறையில் அவருக்கு பிறந்த நாள் விழா வெகு சிறப்பான முறையில் காவேரிப்பாக்கம் பேரூராட்சி செயலாளர் திரு மஞ்சுநாதன் அவருடைய தலைமையில் புரட்சித் தலைவருக்கு பிறந்த நாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் திரு ஏழுமலை அவர்கள், திரு புருஷோத்தமன் அவர்கள், திரு சந்தோஷ் அவர்கள், திரு ரமேஷ் என்ற நம்பியார் அவர்கள், திரு கோபால் அவர்கள், திரு ராமு அவர்கள், திரு பெருமாள் அவர்கள் மற்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள காவேரிப்பாக்கத்தில் உள்ள பிற அணி பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், மகளிர் அணி சார்ந்தவர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு குறிப்பாக புரட்சித் தலைவருடைய பிறந்த நாள் விழாவில் பொதுமக்கள் ஏராளமானவர் கலந்து கொண்டு அவருக்கு சூடம் ஏற்றி பூ தூவி சிறப்பாக அவரை வணங்கி அவருடைய பிறந்த நாள் விழாவை கொண்டாடினார்கள். அதைத் தொடர்ந்து இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்பு மற்றும் அன்னதானத்தை வழங்கி புரட்சித் தலைவருடைய நூற்றி எட்டாம் ஆண்டு விழாவை வெகு சிறப்பாக கொண்டாடினார்கள் என்பது சிறப்பு மிக்க சிறப்பு. செய்திக்காக காவேரிப்பாக்கத்திலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.